ஹலோ நண்பர்களே, வணக்கம். முன்னாள் முன்னணி முன்னணி நடிகர் தமிழ்ல திரு Rajinikanth அவர்களோட பிறந்த நாள். அவருக்கு முதல்ல நம்ம பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லலாம். இன்னைக்கு எழுபத்தி அஞ்சு வயது முக்கா முக்காலை தொட்டு விட்டார் திரு Rajinikanth அவர்கள். ஆரம்பத்துல அவருடைய ரசிகர்கள்லாம் அண்ணா அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தாங்க. அதன் பிறகு அங்கிள் ரஜினி மாமா எங்க இருக்கிற அப்படின்னு ஒரு குரல் வந்தது. அதன் பிறகு thaliva அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தாங்க. இப்ப மக்கள் வந்து தாத்தா அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு திரு Rajinikanth அவர்கள் உடைய நிலை சுமார் எழுபத்தஞ்சு முக்கா வயசாகிவிட்டது. தவறு இல்லை. இந்த வயசான காலத்துல திரு Rajinikanth அவர்கள் இன்னைக்கு வந்து மூணாவது இடத்துலயோ ஐந்தாவது இடத்துலயோ இருக்கிறார். அந்த முன்னணி நடிகர்னு அந்த தொண்ணூறு காலத்தோட அவருடைய சாப்டர் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வந்து ஒரு தனுஷ் சிவகார்த்திகேயன் ரேஞ்சில் இருக்கிறாரு. இருந்தாலும் அவரும் ஒரு நடிகர். முன்னாடி எல்லாம் அவர் ஸ்கிரீன்ல வரும்போதே அவ்வளவு ஒரு அழகு, ஒரு கவர்ச்சி. Rajinikanth உக்கு இணையா வேற யாருமே சொல்ல முடியாது. ஹிந்தியில ஒரு rajesh kanna அப்படின்னு ஒரு நடிகர் இன்னைக்கு கூட பேசப்படுறார். அது போல Rajinikanth உம் இன்னொரு பத்து வருஷம் வரையிலும் நல்லா பேசப்படுவாங்கன்னு தான் மக்கள் அப்படி போர் அடிக்கும் போது பேசக்கூடிய அளவுல தான் இருக்கிறாரு. ஒரு நல்ல ஒரு நடிகர், ஒரு கவர்ச்சியான ஒரு நடிகர் என்று திரு Rajinikanth அவர்களை நாம சொல்லலாம். thaliva, உன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதாவது இந்த வயசுல வந்து சாதாரண ஒரு மனுஷனுடைய நிலை, Rajinikanth ஓட நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி சாதாரணமா மக்களுடைய கருத்து என்னங்கன்னு கேட்டீங்கன்னா, காலையில ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பால் பாக்கெட் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு ஒரு பேப்பர் வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுல படிச்சுட்டு பேரன் பேத்திகளுக்கு ஸ்கூல் எடுத்துட்டு போய் விட்டுட்டு வர்றது, அதுங்க சாக்ஸு ஷூவை மாட்டிட்டு வாசல்ல உட்காந்துட்டு தண்டக்கதை பேசுறது தான் அந்த நிலைமையில தான் இருக்க வேண்டிய வயசு அவருடைய வயசு. இன்னைக்கு அவர் ஜெட்டி போட்டுக்கிட்டு சினிமாவில் நடிக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு திறமை இருக்கு. அதை நம்ம வாழ்த்துவோம். சாதாரணமா பொதுப்படியா வீடுங்கள்ல பாத்தீங்கன்னா ஒண்ணு வீட்டுல பணமாவது இருக்கணும், இல்ல கிழ பணமாவது இருக்கணும்னு சொல்லி ஒரு பழமொழியே இருக்கு. இது நம்மளுடைய கருத்து இல்ல, பழைய மொழி. இந்த வயசுலயே அவர் நடிக்க வர்றார், நடிக்க வந்து ஜெயிக்கவா போறாரு, பாவம் இன்னைக்கு ரொம்ப பின்னாடி இருக்கிறார். சில பேர் வந்து ஓவர்சீஸ்ல வந்து அவருடைய வருமானம் ஜாஸ்தின்ற ஓவர்சீஸ்ல எல்லாம் இல்ல, கருப்பு பணம் வெள்ளையாய் உள்ள வரத்துக்கு ஒரு நடிகராக இருக்கிறார்ன்றது வந்து சில இன்கம் டேக்ஸ் அதிகாரிங்க நம்ம கிட்ட சிரிச்சுக்கிட்டே பேசுறதை தவிர எங்கேயுமே ஒன்றும் போனி ஆகல. அந்த அளவுக்கு தான் இருக்கு திரு Rajinikanth ஓட அவர் நிலைமை. ஆரம்பத்துல வந்து அந்த மனிதன், nallavanukku nallavan, padikathavan, தம்பிக்கு எந்த ஊரு, இந்த படங்கள்லாம் பார்க்கும்போது Rajinikanth ஓட ஒரு பிரம்மாண்டம் தெரிஞ்சது. அவர் நடிச்சு ரிலீஸ் ஆன தேட்டருங்களே இல்லைன்னும் போது, ஆனா அவர் மட்டும் இன்னைக்கு இருக்கிறார். ஏதோ ஒரு போராடுறாரா இல்ல பணத்துக்கு ஆசைப்பட்டு நடிக்கிறாரா திரு Rajinikanth அவர்கள்? மக்களுக்கு ஏதாவது செய்தாரா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அந்த கருத்துக்கு நம்ம போக வேணாம். அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறாரு, இன்னொருத்தருக்கு ஏன் செய்யணும் அப்படின்றது சில பேருடைய நிலைப்பாடு. அந்த கருத்துலயும் ஒரு நியாயம் இருக்கு. ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டு வர்றார், அவர் எப்பயுமே போகாத ஊருக்கு தான் திரு Rajinikanth அவர்கள் வழி சொல்வார். நதிநீர் இணைப்பு திட்டத்துக்கு ஒரு கோடி ரூபாய் தருகிறேன். இந்த ஜென்மத்திலேயே நடக்க போது நதிநீர் இணைப்பு திட்டம்? எங்கேயாவது ஒரு நதிநீர் இணைச்சிருக்கிறாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். ம் இந்த மாதிரி அவர் சொல்றாரு பாத்தீங்களா, ஒரு ஒரு திட்டமும் மக்களுக்கு ஆகாதது. ஆனா மக்கள் மத்தியில ரொம்ப பரபரப்பா பேசப்படும். அவர் போர் அடிச்சுன்னா திடீர்னு அரசியல் வரேன்னுவார். ஏன்னா ஒரு நிலை இல்லாத மனுஷன். Rajinikanth ஓட உண்மையான கேரக்டர் நீங்க பார்க்கணும்னா அவர் நடிச்ச படமே எண்பது எண்பத்தி ஒண்ணுல வெளியாச்சு, dharmayutham னு ஒரு படம். அந்த படத்தை நீங்க போய் பாருங்க, அதுதான் உண்மையான Rajinikanth ஓட நிலைமை. எல்லாரையும் ஏமாத்துவார். வெறும் சிரிச்சுக்கிட்டே மக்களை வந்து காலி பண்றதுல வந்து திரு Rajinikanth க்கு நிகர் வந்து திரு Rajinikanth ஏ தான். அந்த அளவுல தான் Rajinikanth சிறந்த ஒரு பக்திமான், ஒரு கடவுள் பக்தியில வந்து ஒரு சிறந்த ஒரு மனிதர் என்றே நாம் கருத்துல கொள்ளலாம். ஆன்மீகத்திலையும் சிறந்தவர். ஆனால் ஞானத்துக்கு சிறந்தவரா, தியானம்லாம் போறாருங்களா, அதுக்கெல்லாம் சிறந்தவரான்னு கேட்டீங்கன்னா உண்மையான ஞானிகள் இமயமலை சைட்ல போய் நீங்க விசாரிச்சீங்கன்னா மக்கள் சிரிப்பாங்க. இவர் வீடு கீழே, மேல் வீடு வந்து இந்தியா சிமெண்ட் சீனிவாசன். இந்த ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு வேல்யூபிள் பர்சன் தான். உண்மையிலேயே அந்த ஆசிரமத்தோட அந்த மகான் இருக்கிறார். அவங்கெல்லாம் ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி போறாங்க. முதல்ல வந்து thiyanam, gnanam. நீங்க வந்து சாதாரண மக்களா இருக்கிறீங்களா இல்ல தெளிவு பெற்றவங்களா தெளிவு படாதவங்களான்னு நமக்கு தேவையில்லாத கருத்து. சாதாரணமா நீங்களே பக்கத்துல யாராவது விசாரிச்சு பாருங்க. நீங்க எந்த மதமா கூட இருக்கலாம், முஸ்லீம்லயும் ஞானத்தை அடையலாம், கிறிஸ்துவத்திலையும் ஞானத்தை அடையலாம், எல்லா அனைத்து உலகத்துல இருக்க அனைத்து மதத்திலையும் நம்ம தமிழர் சைவ மதத்திலையும் நீங்க ஞானத்தை அடையலாம். ஞானத்துக்கும் பக்தி ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே இல்லை. gnanam thiyanam, உண்மையான thiyanam செய்யறவன் gnanam செய்யறவன் உடம்புல வந்து கத்திப்படாது. ஆப்ரேஷன் செய்யறாங்க இல்லைங்களா டாக்டர், ஒருத்தருக்கு வந்து கத்திப்பட்டுதுன்னா அவங்க ஞானமா gnanam இல்லையான்னு சொல்லி நீங்களே கேளுங்க. கத்திப்பட்டவன் வந்து ஒண்ணுத்துக்கும் யூஸ் இல்லாத ஒரு உடம்பு. அப்ப இவர் gnanam தியானம்லாம் என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? இவர் மட்டும் இல்ல, நிறைய போலி சாமியார் ஒரு ஒரு மதத்திலுமே இருக்கிறாங்க. அவங்க உடம்புல கத்திப்பட்டதுன்னா அவங்க ஒரு சாதாரண ஒரு பக்திமானே நம்ம கருத்துல கொள்ளலாம். தியானத்துல செய்யறாங்க இல்லைங்களா gnanam, தியானத்து மூலியமா gnanam அடைகிறவங்களுக்கு கத்திலாம் படாது. முதல்ல எந்த ஒரு நோயுமே அவங்களுக்கு வராது என்ற கருத்து தான் உண்மையான மகான்கள். நீங்க எந்த ஒரு மதமா கூட இருங்க, நீங்க முஸ்லீம்லயே பெரிய பெரிய gnanam அடைஞ்சவங்க இருப்பாங்க, கிறிஸ்துவத்திலையும் gnanam அடைஞ்சவங்க இருப்பாங்க. ஞானத்துக்கும் பக்திக்கும் சம்பந்தம் இல்லை. இதுல Rajinikanth வந்து கொஞ்ச நாள் thiyanam அப்படியெல்லாம் சொல்றாரு. அது வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக எவ்வளவு விஷயங்கள் சொல்றாரு. நதிநீர் இணைப்பு திட்டத்துக்கு ஒரு கோடி ரூபாய் தரேன், என்ன வாழ வச்சது தமிழகம் சொல்லுவாரு. திடீர்னு ஒரு ஒரு துளி வேர்வைக்கு ஒரு தங்க காசுன்னு சொல்லுவாரு. பல விஷயங்கள் சொல்லுவார். அதெல்லாம் வந்து ஒரு காமெடியா ஏதாவது டைம் பாஸுக்கு பேசுவார். திடீர்னு அரசியலுக்கு வரணுவாரு, ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கி அரசியலை விட்டு ஒதுங்கிடுவாரு. என்னையா நீங்க அரசியலை பத்தி கேட்கறீங்கன்னு சொல்லுவாரு. நிறைய கருத்துக்கள் சொல்லுவார். இருந்தாலும் இன்னைக்கு அவர் எழுபத்தஞ்சு வயது கிட்ட நெருங்கி விட்டதால், தொட்டு விட்டதால் அவருக்கு நம்ம வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம், மிகப்பெரிய ஒரு சிறந்த நடிகர். அதுல யாருமே எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு கவர்ச்சியான நடிகர் தமிழ்ல வந்து ஒரு நல், ஆனா மற்றபடியெல்லாம் ஒரு தொடர் நடுங்கினே மக்கள் சொல்றாங்க. இருந்தாலும் அவரது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.